வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு பெரிய பயணத்தோட அதோட கடைசி கட்டத்துல இருக்கோம். ஓஷோவோட அஷ்டவக்ர மகா கீத உரைகளை நீங்க தொடர்ந்து கேட்டுட்டு வர்றீங்கன்னா இது எவ்ளோ முக்கியமான தருணம்னு உங்களுக்கு புரியும். இது 91வது சொற்பொழிவு, கடைசி உரை. ரெண்டு ஞானிகளுக்கு நடுவுல நடந்த ஒரு உரையாடல், அதோட உச்சத்தை தொடுற ஒரு தருணம் இது. இந்த இறுதி பகுதியில ஞானம் பெற்ற ஜனகர் பேசுற கடைசி வார்த்தைகளை நம்ம ரொம்ப ஆழமா பார்க்க போறோம்.
ஆமா, இது ஒரு முடிவுன்னு சொல்றதை விட ஒரு முழுமைன்னு சொல்லலாம். ஜனகர் ஒரு தேடலோட ஆரம்பிச்சார், இப்போ ஒரு நிறைவோட முடிக்கிறார். இந்த 91 உரைகள் முழுசும் ஓஷோ திரும்ப திரும்ப ஒரே ஒரு விஷயத்தை தான் அழுத்தி சொல்றார். நாம உலகத்தை ரெண்டு ரெண்டா பிரிச்சு பார்க்கறோம். நல்லது கெட்டது, சுகம் துக்கம், நான் நீன்னு. இந்த இரட்டை நிலைய, அதாவது துவந்த தாண்டி எல்லாம் ஒண்ணுதான் அப்படிங்கிற இரண்டற்ற நிலைய, அத்வைதத்தை அடையிறது எப்படிங்கிறது தான் மொத்த சாரமும். ஜனகரோட கடைசி வார்த்தைகள் அவர் அந்த நிலையை அடைஞ்சிட்டாருங்கிறதுக்கான ஒரு நேரடி ரிப்போர்ட் மாதிரி.
கேட்கவே ரொம்ப ஆவலா இருக்கு. சரி வாங்க, இந்த உரையாடலுக்குள்ள போலாம். ஓஷோ வழக்கம் போல ஒரு அழகான கவிதையோட ஆரம்பிக்கிறாரு. ஒரு பக்கம் துக்கம் நிறைஞ்ச சோகம், இன்னொரு பக்கம் திருவிழா. ஒரு பக்கம் சாவு ஊர்வலம் போகுது, இன்னொரு பக்கம் திருமண ஊர்வலம் போகுது. இது நம்ம எல்லாருமே பார்க்கிற ஒரு விஷயம், வாழ்க்கையோட முரண்பாடுகள். இது என்ன விதியோட விளையாட்டா? ஏன் இப்படி இருக்கு?
அங்கதான் ஓஷோ ஒரு முக்கியமான திருத்தம் வைக்கிறாரு. இது விதியோட விளையாட்டு இல்ல, இது நாமளே நமக்கு பின்னிக்கிட்ட வலைன்னு. சுகம் துக்கம், பிறப்பு இறப்புன்னு ரெண்டா பிரிச்சு பார்க்கறதே நம்ம மனசுதான். வெளியில இருந்து யாரும் வந்து நம்மள பிரிக்கல. விதி அப்படி, அதனால நான் இப்படி இருக்கேன்னு சொல்லி தப்பிச்சுக்காதீங்க. மொத்த பொறுப்பும் உங்க கையில தான் இருக்குன்னு சொல்றார்.
இது கேட்க கொஞ்சம் கஷ்டமா இருக்கே. யாரோ ஒருத்தர் நம்மள திட்டுறாங்க, நமக்கு கோபம் வருது. இதுல நம்மளோட பங்கு என்ன இருக்கு? அந்த செயல் வெளியில இருந்து தானே வருது. கோவப்படுறது ஒரு இயல்பான எதிர்வினை தானே. உன் கோபத்துக்கு நீ தான் காரணம்னு சொல்றது நம்மள நாமே குற்றம் சொல்லிக்கிற மாதிரி இல்லையா?
நீங்க கேக்குறது ரொம்ப சரியான கேள்வி. இதுதான் எல்லாரும் சிக்கிக்கிற இடம். ஓஷோ சொல்றது என்னன்னா, அந்த திட்டு வெளியில இருந்து வரலாம், ஆனா அதனால காயப்படணுமா வேண்டாமாங்கிற முடிவு உங்ககிட்ட இருக்கு. யோசிச்சு பாருங்க, நீங்க ஒரு விஷயத்தை அனுமதிச்சா மட்டும்தான் அது உங்களை பாதிக்க முடியும். யாரோ திட்டிட்டாங்க, அதனால நான் சோகமா இருக்கேன்னு நம்ம சொல்லும்போது
நம்ம சந்தோஷத்தோட சாவிய அடுத்தவங்க கையில குடுத்துடுறோம்.
கரெக்ட். அவங்க நினைச்சா நம்மள சந்தோஷப்படுத்தலாம், நினைச்சா துக்கப்படுத்தலாம். நம்ம ஒரு பொம்மை மாதிரி ஆகிடுறோம்.
ஓ, அப்படியா? இது ஒரு மென்டல் சர்க்கியூட் பிரேக்கர் மாதிரி. ஒரு சம்பவம் நடக்குது, உடனே நாம எதிர்வினையாற்றாம ஒரு சின்ன இடைவெளி விட்டு, ஓகே, கோபங்கிற உணர்ச்சி எனக்குள்ள வருது, நான் இதை கவனிக்கிறேன்னு பார்க்கணுமா?
இந்த சின்ன இடைவெளி தான் நமக்கான சுதந்திரமா?
சரியா பிடிச்சிங்க. அந்த இடைவெளி தான் எல்லாமே. அந்த இரட்டை நிலையை உருவாக்குற சூட்சமும் இதுதான். நீங்க காயப்படுறது உங்க முடிவுன்னு நீங்க உணரும்போது அதோட மொத்த அதிகாரமும் உங்க கைக்கு வந்துருது. அதுக்கப்புறம் யார் என்ன சொன்னாலும் நீங்க காயப்படாம இருக்க முடியும். இது ஒரு பெரிய விடுதலை.
சரி, இந்த வலையில இருந்து வெளியே வர்றதுக்கு ஓஷோ சொல்ற வழி என்ன? ஏன்னா இது தியோரியா கேட்க நல்லா இருக்கு, ஆனா நடைமுறையில எப்படி பண்றது?
ஓஷோ ரொம்ப எளிமையான ஆனா ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு வழியை சொல்றார். சுகம் வரும்போதும் சரி, துக்கம் வரும்போதும் சரி, அதுல முழுசா மூழ்கிடாம கொஞ்சம் தள்ளி நின்னு ஒரு சாட்சி மாதிரி அதை கவனிக்கணும்.
இது நான் தியானம் கத்துக்க முயற்சி பண்ணும்போது கேட்ட மாதிரி இருக்கு. உங்க எண்ணங்களோட சண்டை போடாதீங்க, அது வானத்துல போற மேகம் மாதிரி, சும்மா வேடிக்கை பாருங்கன்னு சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட அதே மாதிரி தானா?
அதேதான். ஆனா இது வெறும் எண்ணங்களுக்கு மட்டும் இல்ல, உணர்ச்சிகளுக்கும் பொருந்தும். உதாரணமா ஒரு பெரிய சந்தோஷம் வரும்போது நாம நான் சந்தோஷமா இருக்கேன்னு சொல்றோம். அப்படி சொல்லும்போது நீங்களும் அந்த சந்தோஷமும் ஒன்னாயிடுறீங்க. அது போனதும் நீங்களும் காலியாயிடுறீங்க. அதுக்கு பதிலா, ஓ, என் உடம்புலயும் மனசுலயும் சந்தோஷங்கிற ஒரு உணர்வு இப்ப நிகழ்ந்துட்டு இருக்கு, நான் அதை பார்க்கலன்னு கவனிக்கணும். அதே மாதிரி துக்கம் வரும்போதும்
மனச ஒரு சினிமா ஸ்கிரீன் மாதிரி நினைச்சுக்கலாமா? சந்தோஷம் ஒரு காமெடி சீன், துக்கம் ஒரு சோகமான சீன். நம்ம பொதுவா அந்த ஸ்கிரீனுக்குள்ள குதிச்சு அந்த கேரக்டராவே மாறிடுறோம். ஆனா சாட்சியா இருக்கிறதுங்கிறது ஆடியன்ஸ்ல நம்ம சீட்ல உட்காந்து இது வெறும் படம் தான், நான் வேற அன்னு பாக்குறது மாதிரி.
மிக அருமையான உதாரணம். அப்படி பார்க்க பழகும்போது உங்க உள்மனசுல ஒரு சுடர் எரியும். வெளியில எவ்ளோ பெரிய புயல் அடிச்சாலும் அந்த சுடர் மட்டும் அசையாம நிக்கும். அந்த நிலையத்தான் ஓஷோ அகம்ப, அதாவது அசைக்க முடியாத நிலைன்னு சொல்றாரு. அந்த மையத்துல நீங்க உணர்றது தான் உண்மையான சத்தியம்.
இது நடந்துட்டு இருக்கும் போதுதான் அந்த கூட்டத்துல இருந்து ஒருத்தர் ஒரு கேள்வி கேக்குறாரு. நம்ம மனசுல இருக்கிற கேள்விய அப்படியே கேக்குறாரு. இந்த 91 நாள் உரையாடல் முடிய போகுது, இங்க இருக்கிறவங்கள எத்தனை பேருக்கு ஞானம் கிடைச்சதுன்னு கேக்குறாரு.
ஓஷோவோட பதில் ரொம்ப கூர்மையானது. அவர் சொல்றார், யார் இந்த கேள்வியை கேட்டாரோ அவருக்கு கிடைக்கலங்கிறத மட்டும் நிச்சயம். ஏன்னா அவரோட கவனம் இன்னும் வெளியில மத்தவங்கள பத்தி இருக்கு. அவனுக்கு கிடைச்சிடுச்சா இவளுக்கு கிடைச்சிடுச்சான்னு பாக்குற வரைக்கும் நமக்குள்ள என்ன நடக்குதுன்னு நாம கவனிக்கவே மாட்டோம். ஓஷோ பார்வையில இங்க யாரும் அறியாமையில, அதாவது அஜ்ஞானியா இல்ல. ஞானம்ங்கிறது நம்மளோட இயல்பு. நாம் அதை மறந்துட்டோம், அவ்வளவுதான்.
ஏன் நாம அப்படி மத்தவங்கள பாக்குறோம்? ஒருவேளை மத்தவங்களுக்கு ஞானம் கிடைச்சா நமக்கும் ஒரு நம்பிக்கை வரும், ஓ இது சாத்தியம்தான்னு தோணுங்கிறதுக்காக இருக்குமா?
இருக்கலாம். ஆனா அது ஒரு விதமான தப்பித்தல். இதுக்கு ஓஷோ முல்லா நஸ்ருதீனோட ஒரு கதையை சொல்றார். நஸ்ருதீனோட குடிசை எரிஞ்சு போச்சு. ஆனா அவன் ரொம்ப சந்தோஷமா இருந்தான். ஏன்னு கேட்டதுக்கு அவன் சொன்னானா, என் குடிசை எரிஞ்சது ஒரு விஷயமே இல்ல, என் பக்கத்து வீட்டுக்காரங்களோட பெரிய மாளிகைகள்லாம் எரிஞ்சு போச்சு. அதை பார்க்கும்போது நாம மட்டும் தனியா நஷ்டப்படலைங்கிற ஒரு ஆறுதல் கிடைக்குதுன்னு சொன்னானா.
இது நம்ம மனநிலைய அப்படியே காட்டுது. நம்ம துக்கத்தை மத்தவங்களோட பெரிய துக்கத்தோட ஒப்பிட்டு ஆறுதல் அடைஞ்சுக்கிறோம். அதே மாதிரி ஞானம்ங்கிற விஷயத்திலயும் மத்தவங்க என்ன ஆனாங்கன்னு பாத்துட்டு இருக்கோம்.
ஆமா, ஞானங்கிறது தேனை சுவைக்கிற மாதிரி.
மத்தவங்க எவ்வளவுதான் அதோட சுவையை பத்தி பேசினாலும் நீங்க ஒரு சொட்டு எடுத்து வாயில வைக்கிற வரைக்கும் உங்களுக்கு அந்த அனுபவம் கிடைக்காது, நம்பிக்கை வராது. அதனால மத்தவங்கள பத்தி கவலைப்படாம உங்களுக்குள்ள பாருங்கன்னு ஓஷோ சொல்றார்.
சரி, மத்தவங்கள பாக்குறத விட்டுட்டு நேரடியா அனுபவத்தை பெற்ற ஒருத்தரை பாப்போம். ஜனகர். இத்தனை நாள் அஷ்டவக்ரர் பேசினதை கேட்டுட்டு இருந்தவர் இப்ப பேச ஆரம்பிக்கிறார். இதுதான் இந்த தொடரோட உச்சம்.
ஆமா, இதுக்கு ஓஷோ சொல்ற கதை ரொம்ப முக்கியமானது. ஒரு ராஜா தம் 3 மகன்களுக்கும் சில விதைகளை கொடுத்து வெளியூர் பயணத்துக்கு போறார். முதல் மகன் அந்த விதைகளை பத்திரமா ஒரு பெட்டியில பூட்டி வைக்கிறான். ராஜா திரும்பி வந்து பார்த்தா விதைகள் செத்து போயிருக்கு. ரெண்டாவது மகன் விதைகளை வித்து பணமாக்கி அந்த பணத்தை பத்திரமா வைக்கிறான். ஆனா மூன்றாவது மகன் அந்த விதைகளை நிலத்துல விதைச்சு அது வளர்ந்து ஆயிரக்கணக்கான விதைகளா பெருகுனதும் அதை ராஜாவுக்கு திருப்பி கொடுக்கறான்.
வாவ்! அப்போ ஜனகர் அந்த மூன்றாவது மகனை போல அஷ்டவக்ரர் கொடுத்த ஞான விதைகளை அவர் சும்மா கேட்டு மனசுல பூட்டி வைக்கல. அத தனக்குள்ள விதைச்சு அது முளைச்சு வளர்ந்து இப்போ அதிலிருந்து வந்த கனிகளை பத்தி பேச ஆரம்பிக்கிறார்.
100%. இப்ப ஜனகர் பேசுற வார்த்தைகள் வெறும் தத்துவம் இல்ல, அது அவரோட நேரடி அனுபவம். அதனாலதான் அவர் ஒவ்வொன்னா மறுக்க ஆரம்பிக்கிறார். இது இல்ல, அது இல்லன்னு சொல்றார். முதல்ல அவர் சொல்றார், அறிபவன் எங்கே? அறியப்படும் பொருள் எங்கே? அறிவு எங்கே? இப்போ எதுவுமே இல்லைன்னு.
இத கொஞ்சம் விளக்க முடியுமா? அறிபவன் நானா? அறியப்படும் பொருள் இந்த உலகமா? அறிவு வந்து இத பத்தின ஏன் புரிதலா? இது மூணும் இல்லாம எப்படி இருக்க முடியும்?
நல்ல கேள்வி. இத ஒரு உதாரணத்தோட புரிஞ்சுக்கலாம். நீங்க ஒரு இசையில முழுசா கரைஞ்சு போயிருக்கீங்கன்னு வைங்க. அந்த நேரத்துல நான் ஒரு இசைய கேட்கிறேங்கிற எண்ணம் இருக்குமா? இருக்காது. நீங்களும் அந்த இசையும் ஒன்னாயிடுவீங்க. அங்க கேட்பவர், கேட்கப்படும் பொருள், கேட்டல்ங்கிற 3 பிரிவினையும் அழிஞ்சு போயிடும். ஜனகர் அந்த முழுமையான பிரிக்கப்படாத நிலையை அடைஞ்சிட்டார். அதனாலதான் அவர் அப்படி சொல்றார்.
ஓ, புரியுது. அடுத்ததா அவர் கேக்குற கேள்வி இன்னும் ஆழமா போகுது. உலகியல் எங்கே, பரம்பொருள் எங்கேன்னு கேக்குறாரு. உலகம் ஒரு மாயைன்னு சொன்னா அப்ப பரம்பொருளுங்கிறது உண்மைன்னு தானே அர்த்தம். அவரே ரெண்டையுமே கேள்வி கேக்குறாரு.
இதுதான் ஒரு பெரிய பாய்ச்சல். நாம் ஒரு பொய்ய பொய்ன்னு சொன்னா இயல்பாவே உண்மைன்னு ஒண்ணு இருக்கிறதா நம்புறோம். ஆனா ஜனகர் சொல்றார், மாயைங்கிற கனவு களைஞ்சதுக்கு அப்புறம் சத்தியம்ங்கிற வார்த்தைக்கே அர்த்தம் இல்லாம போயிடுது. ரெண்டுமே ஒரே நாணயத்தோட ரெண்டு பக்கங்கள். பொய் போனதும் அந்த நாணயமே இல்லாம போயிடுது. இது ஒரு மாதிரி தலை சுத்துற வைக்கிற விஷயம். ஒரு இலக்கு நோக்கி ஓடுறோம், ஆனா இலக்கை அடைஞ்சதும் அந்த இலக்கே இல்லாம போயிடுதுன்னு சொல்ற மாதிரி இருக்கு.
ஆமா, ஒரு ஏணிய வச்சு மேல ஏறிட்டு ஏறி முடிச்சதும் அந்த ஏணிய பள்ளி விடுற மாதிரி. அவர் அடுத்தடுத்து சொல்றதும் இதே மாதிரி தான் இருக்கு. உயிர் எங்கே, பிரம்மம் எங்கேன்னு கேக்குறார். ஜீவாத்மா பரமாத்மாங்கிற பிரிவும் இல்லைன்னு சொல்றார்.
ஆமா, ஒரு சொட்டு தண்ணி கடல்ல விழுந்ததும் அதுக்கப்புறம் நான் சொட்டு நீ கடல்னு சொல்ல முடியாது இல்லையா? அது மாதிரி தான்.
இப்போ கடைசி மற்றும் மிக முக்கியமான கேள்விக்கு வர்றார். குரு எங்கே, சீடன் எங்கே? இந்த மொத்த உரையாடலும் இந்த உறவுல தானே ஆரம்பிச்சது.
இப்போ இலக்க அடைஞ்சதும் அந்த உறவே இல்லாம போயிடுதுன்னு சொல்றார். இது ரொம்ப உணர்வுபூர்வமான ஒரு இடம்.
இதுதான் முழுமையான கரைதல். ஒரு டாக்டர் நோயாளி குணமானதும் அவரோட உறவு முடிஞ்சது இல்லையா? அதுக்கப்புறம் அவர் டாக்டர் இல்ல, இவன் நோயாளி இல்ல, ரெண்டு பேரும் மனுஷங்க. அதே மாதிரி ஞானம் கிடைச்சதும் குரு சீடனுங்கிற பாத்திரங்கள் கரைஞ்சு போயிடுது. இதுதான் இந்த உறவோட உண்மையான வெற்றி.
ஆனா இங்க ஒரு முரண்பாடு இருக்கிற மாதிரி தோணுதே. இவ்ளோ நேரம் ஜனகர் பேசிக்கிட்டு தானே இருக்கார். பேசுறதுக்கு ஒண்ணும் இல்லைன்னு சொல்ற ஒருத்தர் எப்படி பேச முடியும்? நான் இல்லேன்னு சொல்ற அந்த நான் யாரு? இது ஒரு குழப்பமா இல்லையா?
நிச்சயமா, இது ஒரு தர்க்க ரீதியான குழப்பம்தான். இதுக்கு ஓஷோ அழகான ஒரு விளக்கம் கொடுக்கிறார். ஞானிகள் பேசுவதில்லை, அவர்களிடமிருந்து பேச்சு நிகழ்கிறது. ஒரு பூ நான் இப்போ வாசனையை பரப்ப போறேன்னு முடிவு பண்ணி செய்தா? இல்ல, அது பூவோட இயல்பு, வாசனை தானா வருது. ஒரு மேகம் நான் மழை பெய்ய போறேன்னு திட்டம் போடுதா? இல்ல, அது நிரம்புனதும் மழை தானா பொழியுது. அதே மாதிரி ஞானம் அடைஞ்சவங்களுக்குள்ள இருந்து வார்த்தைகள் எந்த நோக்கமும் இல்லாம இயல்பா வெளிப்படுது. அது ஒரு வழிதல்.
ஓ, அது ஒரு செயல் இல்ல, அது ஒரு நிகழ்வு. சரி, கடைசியா ஜனகர் என்ன சொல்லி முடிக்கிறார்?
எல்லா மறுப்புகளுக்கும் பிறகு ஜனகர் ஒரு அமைதி நிலையை அடையறார். அவர் சொல்றார், இனி சொல்வதற்கு என்ன இருக்கிறது? அதான் முச்கோ தோ குச் பி நஹி பிரகாஷ் கர்த்தா ஹை. அதாவது எதுவும் என்னுள் உதிப்பதில்லை. எல்லா அலைகளும் ஓஞ்சி மனசு ஒரு சலனமே இல்லாத ஏரி மாதிரி ஆகிடுச்சு. பேசுறதுக்கு ஒண்ணும் இல்ல, ஏன்னா பிரிச்சு பார்க்கறதுக்கு எதுவுமே இல்ல. முழுமையான அமைதி.
இந்த மொத்த உரையாடலையும் ஓஷோ ஒரு ஜென் கதையோட முடிக்கிறாரு. அதுதான் இந்த மொத்த பயணத்தோட சாராம்சம் மாதிரி இருக்கு.
ஆமா, ஒரு குரு தன் சீடனோட தலையில தன் கைத்தடியால ஓங்கி அடிக்கிறார். அந்த அடியில சீடன் சுயநினைவுக்கு வர்றான், ஞானம் அடையறான். அவன் கண்முழிச்சு சொன்ன முதல் வார்த்தை, யாரும் போகவில்லை, யாரும் வரவில்லை, கேவல் ஸ்மிருதி லாட்டாய்ஹே. அதாவது நினைவு மட்டும் திரும்பி வந்துவிட்டது.
அடடா, எவ்வளவு அழகான வரிகள்! நாம எதையும் இழக்கல, புதுசா எதையும் அடையவும் இல்ல. நாம யாருங்கிறத வெறுமன மறந்திருக்கோம். அந்த மறதி நீங்கும்போது நினைவு திரும்பி வருது, அவ்வளவுதான். இந்த 91 உரைகளோட சாராம்சம் இதுதான்னு நினைக்கிறேன்.
இதுதான் முழுமையான செய்தி. இது ஒரு தேடல் இல்ல, இது ஒரு நினைவுபடுத்தல்.
இந்த ஆழமான உரையாடல் இங்க முடியுது. ஆனா உங்களுக்கான சிந்தனை இங்க தான் ஆரம்பிக்குது. அந்த ஜென் கதையில குரு சீடனை தடியால அடிச்சு விழிக்க வைக்கிறார். உங்க வாழ்க்கையில உங்களை விழிக்க வைக்க முயற்சி பண்ற அந்த தடி எதுவா இருக்கலாம்? அது ஒரு தோல்வியா, ஒரு இழப்பா, ஒரு வலியா, இல்ல ஒரு எதிர்பாராத சம்பவமா? எது உங்க பழைய நம்பிக்கைகளை தகர்த்து ஒரு புதிய உண்மையை உங்களுக்கு காட்ட முயற்சி பண்ணுது? இத கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க.